அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பள்ளி மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கிய அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் தொடர்பான பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் அதிக அளவில் செயல்பட்டு வரும் நிலையில் பள்ளிகளுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் முழு ஆண்டு தேர்வு முடிந்து கோடை விடுமுறை விடப்பட்டது. தற்போது அந்த விடுமுறையும் முடிந்த நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளனர். கோடை விடுமுறை முடிந்து பள்ளி திறக்கப்படும் தேதி குறித்து பலரும் எதிர்பார்த்து உள்ளனர். வெயில் தாக்கம் காரணமாக பள்ளிகள் திறப்பு தள்ளி போகலாம் என எதிர்பார்க்கப்பட்டனர். முன்னதாக ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு ஏற்கனவே வெளியான நிலையில் தற்போது அதில் மாற்றம் ஏற்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது திட்டமிட்டபடி ஜூன் மாதம் 2ஆம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். கோடை விடுமுறை முடிந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி பள்ளிகள் கட்டாயம் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பள்ளியில் தூய்மை பணி அனைத்தும் பள்ளிகளிலும் வகுப்பறைகள், தலைமை ஆசிரியர் அறை மற்றும் ஆய்வகம், கழிப்பறைகள் மற்றும் அனைத்து இடங்களும் கட்டாயம் தூய்மைப்படுத்த வேண்டுமென தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமில்லாமல் மாணவர்களுக்கு உடனடியாக பாடப்புத்தகங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கனமழை பெய்து வருவதன் காரணமாக ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்ட இடங்களில் மீண்டும் பள்ளிகள் விடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது மீண்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் அதி கனமழை பெய்தால் கண்டிப்பாக பள்ளிகள் விடுமுறை விடப்படக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாகவும் தமிழகத்தில் மீண்டும் கனமழை பெய்யுவதன் காரணமாக தற்போது நிலவரப்படி மீண்டும் விடுமுறை விடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் திட்டமிட்டபடி ஜூன் மாதம் 2ஆம் தேதி கட்டாயம் பள்ளிகள் திறக்கப்படும். மழை தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு நலன் கருதி பல்வேறு புதிய திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக தற்போது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.